அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபி Chow Chow kootu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதில் கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு இந்த மாதிரி இடித்து உரல்ல வச்சு இடித்து இதில் போடுங்க. நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவராகவும் இருக்கும். அந்த பூண்டோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறனால நல்லா டைஜஸ்ட் ஆகும், கேஸ்ட்ரைட் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஸோ சமையல் அதிகமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு காஞ்ச மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். காய் வந்து சௌ சௌக்கா கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். குழம்பு மசாலா தூள் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து சிக்கன் மட்டன் இந்த மாதிரி மீட் ஐட்டத்துக்கு நான் தனியாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த கூட்டு வந்து முட்டை குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
பச்சை வாடை போயிருச்சு மசாலா போட்டது. இப்போ வேக வச்சுருந்த இந்த சௌ சௌ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிறேன். இந்த தண்ணிலாம் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு இதை மூடி போட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக தேங்காய் அரைச்சி போடணும், அப்போ தான். பாருங்கள், இப்போ தேங்காய் போட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நீ சேவ் பண்ணல, வேஸ்ட் பண்ணிருக்க. நாம ஏன் வீட்ல ஸ்வெட்டரை துவைக்க மாட்டோம்னா, வீட்ல துவைச்சா ஷ்ரிங்க் ஆயிடும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகட்டும். பாருங்கள், சுவையான சௌ சௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சௌ சௌ உடம்புக்கு அவ்வளோ நல்லது.